கடைசி வசனம் பாருங்க. கர்த்தருக்கு காத்து இருக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கணுமா? திடமனதா இருக்கணும். திடமனது நமக்கு வேணும். ஹல்லேலூயா, ஆமென். சில நேரங்களில் நமக்கு பலகீனங்கள் வரும்போது, வேதனைகள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது நம்ம என்ன செய்கிறோம்? சோர்ந்து போகிறோம். ஆனால் தாவீது சொல்லுகிறாரு, ஆமென், கர்த்தருக்கு பயந்தவர்கள் எல்லாரும் என்ன செய்யணுமா? காத்திருக்கிறவர்கள் எல்லாரும் திடமனதா இருக்கணும். ஒவ்வொரு நாளும் தேவன் பார்த்து கொள்வார், நடத்துவார், அவர் கரத்துல நான் நிற்கிறேனே. நம்ம என்ன செய்யணும்? திடமனதா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனா அல்லேலூயா, நம்ம ஒரு விஷயம் எப்படி இருக்கிறோம், நம்ம உள்ளத்துல உண்மையிலே கையை வைத்து கேட்டு பாருங்க, ஆண்டவரே எனக்கு திடமனதை தாருங்கப்பா, நான் உம்மிடத்துல திடனா நிக்கணும், நீங்க பார்த்து கொள்வீங்கன்ட்டு. ஹல்லேலூயா. யாருக்கு திடமனது? காத்திருக்கிறவர்களுக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நெடுநாளாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பியது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. நெடுநாளாய் காத்து இருக்கிறது தான் ஜீவ கிரீடத்தை நம்ம உண்மையிலே பெற்றுக்கொள்வோம். ஹல்லேலூயா. லேசா கிடைக்கிறதெல்லாம் ஒரு சந்தோஷம் கிடையாது, நெடுநாளாய் காத்திருப்பது. ஹல்லேலூயா, ஆமென். இருதயத்தை இளைக்க பண்ணும், ஆனா ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. ஹல்லேலூயா. நம்ம சோர்ந்து போகும்போது நம்ம திட நம்பிக்கையோடு நிற்பதற்காகத்தான் நெடுநாளாய் ஆண்டவர் காத்திருக்க வைக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்வேன், நான் இருபத்தஞ்சு வருஷம் காத்திருந்தோம்னா எனக்கு ஒரு சம்பூர்ணமான வழியை தேவன் திறந்தாரா திறக்கலையா? ஹல்லேலூயா. ஆனால் காத்திருக்கிறதற்கு ஒரு பலன் தேவன் தருவார். நெடுநாளா நீங்க காத்திருந்தா அது பரிபூரணமான ஒரு விடுதலை தருவார். ஹல்லேலூயா. அது நம்மளே கண் நம்ம கண்கள் பார்க்கும்போதே நமக்கு அது ஆச்சரியமா இருக்கும். அவர் கர்த்தர் அப்படி அவருடைய ஏக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் பலத்துல நம்ம காத்திருக்கணும். ஹல்லேலூயா. நம்ம ஞானமோ நம்ம பலமோ நம்ம அறிவோ அதுல காத்திருக்க கூடாது. தேவன் வைத்திருக்கிற நோக்கம், அவர் வைத்திருக்கிற திட்டம், அவர் வைத்து நம்மளை வைத்திருக்கிற ஒரு வழி என்ன வழி அப்படின்னுட்டு, அப்பா நான் உம்முடைய சமூகத்துல நிக்கப்பா, உம்முடைய வழி என்ன எனக்கு காட்டுங்கப்பா, நான் என்ன பலகீனமாக இருந்தாலும் நான் உம்மை திட நம்பிக்கையோடு நான் இருப்பப்பா, நான் உறுதியோடு நிற்பப்பா, நான் என்ன என்னிடத்துல குறை இருந்தால் நான் பரிசுத்தமாக நம்முடைய ரத்தத்தினால என்ன கழுவி கழுவி என்னை சுத்திகரித்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தான் தேவன் விரும்புவார். ஹல்லேலூயா. குறையில்லாத மனிதர்களும் கிடையாது, ஒருவனும் நீதிமான் கிடையாது. ஆனால் ஹல்லேலூயா, அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. ஆனால் எனது சத்திய வசனத்தை நம்ம கேட்கும்போது நம்ம உள்ளத்துல செய்த தவறுகள் உணர்த்தப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அதுதான் என் உள்ளத்துல ஒரு ஏக்கம். ஆனால் வருகிற பிள்ளைகள், இந்த மகிமையின் வாசல்ல வருகிறவங்க எல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும். அவங்க சொல்லணும், ஆண்டவரே நான் ஒரு நான் வந்து முன்னால் வரும்போது எப்படியோ இருந்தேன், நான் இப்போ தேவனுக்குள்ளே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ பெரிய சந்தோஷம். ஹல்லேலூயா. அவருக்குள்ள இருக்கிறது பெரிய ஆனந்தம். அதெல்லாம் அதுக்குள் இருக்கிற பார்த்து தான் நான் வந்து அந்த சந்தோஷத்தை அடைந்தவர்கள் தான் சொல்ல முடியும். ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறது அது புது பலன் அடைவதற்காக, அவருடைய பலனை பெற்றுக்கொள்வதற்காக, அவருடைய வல்லமை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் காத்திருக்கிற சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு உண்மையிலே நீங்க காத்து நெடுநாளாய் காத்து இருந்தா, ஆமென், என்ன தேவன் எனக்கு வழி திறக்கவில்லையேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் உங்களிடம் தேவன் ஒன்று எதிர்பார்க்கிறார். என் பிள்ளை விட வேண்டியதெல்லாம் விட வேண்டும். என் பிள்ளை என் பிள்ளையாய் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். என் பிள்ளைக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நான் கொடுக்க வேண்டும் என்றால் என் பிள்ளை என் பிள்ளையாய் மாற வேண்டும் என்று ஆண்டவர் நினைக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் பிள்ளையாய் மாறும்போது அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை யாருமே தடை பண்ண முடியாது. ஹல்லேலூயா. ஆனா நம்ம குறைவுகளை அவர் நிறைவாக்க வேண்டும் என்றால் அவர் பாதத்தில் நம்ம காத்திருந்து தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. காத்திருக்கும் போது நம்ம கடவுள் அருமையாக அவர் பலத்தினாலே நடத்துவார். காத்திருக்கும் போது தான் அவருடைய வழியை நம்ம நடப்போம். காத்திருக்கும் போது தான் தேவனையே நோக்கி பார்ப்போம். காத்திருக்கும் போது அவருடைய வல்லமையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். காத்திருக்கும் போது அவர் வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்ய முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காத்திருந்து நாளா பெற்றிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு சொல்ல முடியுது. ஹல்லேலூயா. ஆவியானவருடைய கரத்தில் பெற வேண்டும் என்றால் நம்ம கரையில்லாத பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவருடைய பிள்ளையாய் இருந்தால் அவர் வைத்திருக்கிற திட்டமும் அவர் வைத்திருக்கிற சித்தத்தையும் அவர் நிறைவேற்றுவார். அவர் நிறைவேற்றுவார். நம்ம தேவைகள் எல்லாமே அவர் சந்திப்பார். அவருக்கு தெரியும் என் பிள்ளைக்கு என்ன தேவை என்று. எதிர்பார்க்கிற முடிவெல்லாம் கொடுக்கும்படி நம்ம மேல நினைவா இருக்கிறாரா? அவர் நமக்கு செய்வாரா செய்ய மாட்டாரா? நம்மளை செய்வதற்காகத்தான் நம்மளை காத்திருக்க வைத்து அவர் கரத்தில் இருந்து பெற்றுக்கொள்வதற்காக அவர் நம்ம பரிசுத்த ஆவியானவர் பரலோகத்தில் இருந்து அந்த வல்லமை என் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தான் காத்திருக்கிற சொல்லுதார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட கிருபையை நிச்சயமாக உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு நிச்சயமாகவே தருவார். நம்ம காத்திருந்து பெற்று பூரணமான ஒரு ஆமென் தகப்பனை சம்பூர்ணமான ஒரு நிறைவை நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவராலே தான் அது நடக்கும். ஹல்லேலூயா. நம்மளால ஒன்றுமே செய்ய முடியாது. கர்த்தர் நமக்கு செய்ய நினைக்கிறதை யாருமே தடை பண்ண முடியாது. இருபத்தோராவது வசனம் சொல்லுது, கர்த்தர் அரணான நக நகரத்தில் எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்கின பண்ணினபடியால் அவருக்கு சோத்திரோனி தாவீது சொல்லுதாரு. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வழியை வச்சிருக்கிறாரு. ஆனால் நம்ம தான் என்ன செய்தோம்? நம்ம தாமதப்படுத்துக்கிறோம். அவர் கரத்தில் இருந்து காத்திருந்து கேட்டு பாருங்க, எவ்வளவா வெளிப்படுத்துவார் தெரியுமா? இல்லை, நீங்கள் ஏக்கத்தோடு வந்திருக்கீங்க இந்த மகிமையின் வாசலுக்கு. எப்படியாவது தேவன் நம்முடைய குறைவுகளை நிறை, ஆனால் முதல் குறைவு நம்ம பரிசுத்தத்தில் வந்து நம்ம வந்து முதல்ல நிறைவாக இருக்கணும். தேவன் நம்ம கரைகள் நம்ம குறைகள் எல்லாம் நீங்க வேண்டும் என்றால் பரிசுத்தம் நமக்கு வேணும். அவருக்கு பயப்படும் பயம் நமக்கு வேணும். அவருடைய சித்தம் நமக்குள்ள நிறைவேற வேண்டும் என்றால் அவரை போல நம்ம இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அரணான நர நகரத்தில் எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம். நீங்களும் உங்களுக்கு ஆண்டவர் எனக்கு நன்மை செய்தார், அப்பாவுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் என்று ஒவ்வொரு நாளும் சொல்லணும். அவர் நடத்தி வருகிறதே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தானே. ஹல்லேலூயா. ஒவ்வொருவரும் கால் நடக்க முடியலை, கை கை வந்து வேலை செய்ய முடியலன்னு கட்டிலில் படுத்திருக்காங்க. நம்மளை நடந்து வந்து இந்த இடத்துல வந்து ஆராதிக்க வைத்திருக்கிறாரே, இதே ஒரு பெரிய கிருபை தானே. ஹல்லேலூயா. அவருடைய கிருபை நம்மளை நடத்தி வருகிறது. நம்ம பலத்தினால் அல்ல, அவரை தேடும் போது தான் அவர் கிருபை நம்மளை நடத்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் கிருபை இல்லை என்றால் ஒன்றுமே கிடையாது. அவர் நம்ம மேலே வைத்திருக்கிற கிருபை, கிருபையினால நம்ம இன்னும் பெருகணும். நீங்கள் பலன் அடையணும். பலன் என்னதை தாங்குவதற்கு ஒரு பலன் வேணும். நீங்கள் மற்றவர்களுக்கு சாட்சியாக நிற்கணும். அதை தான் தேவன் விரும்புகிறார். அப்படிப்பட்ட கிருபையை உங்களுக்கு ஆண்டவர் தரணும். என்ன நான்லாம் உண்மையிலே நான் வந்து இங்கே வருகிற மக்களுக்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற ஆண்டே ஆண்டவரே, அவங்க செய்து அறிந்து அறியாமல் செய்தால் ஒரு விசை நீர் மன்னித்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவங்க பலப்படணும்ப்பா. அவள் பலத்தின் மேல் பலன் அடையணும். அந்த பலன் அன்பு பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்க வேண்டும். அவங்க என்ன குறைகள் இருக்கோ அதையெல்லாம் நீ நிறைவாக்க வேண்டும் ராஜா. உம்முடைய கரத்தில் இருக்கிறது அப்பா. நீ ஆண்டவர் வந்து உங்களுக்காக செபிக்கும் போது இந்த வார்த்தை அடிக்கடி ஆனால் சொல்லுவார் ஆண்டவர், என் பிள்ளைகள் பலனாக இருக்கணும், பலனடைய பிள்ளைகளாக இருக்கணும், மற்றவர்களுக்கு சாட்சி உள்ள பிள்ளைகளாக இருக்கணும், என் பிள்ளைகள் நடக்கையில் தேவனுக்கு பிரியமான பாதையிலே நடக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி ஒவ்வொருவரையும் தேவன் நிச்சயமாகவே நடத்துவார். இன்றைக்கு வந்து ஒரு மூன்று நான்கு பேர் வந்து சாட்சி சொல்ல வேண்டும் என்று அவங்க நினச்சிருக்கிறாங்க. ஆனால் அது சொல்வதுக்கு நம்ம வந்து டைம் கொடுக்கணும். அதனால் இப்போ வந்து ஜெப குறிப்பு சொன்ன முடித்த உடனே நீ யார் யார் நீங்கள் வந்து சாட்சி சொல்லணுமோ அதெல்லாம் வந்து இங்கே வந்து கர்த்தர் செய்த நன்மைகளை நம்ம ஆண்டவருக்கு நேராக மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.